உங்கள் அனைத்து விளம்பர தேவைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீஹரி அட்வர்டைசிங், 9790988334. அம்மா, இப்பிறவி எனக்களிக்க என் முற்பிறவி பிறந்தவளே, உன்னணுவில் இடம் தந்து என்னணுவை வளர்த்தவளே, ஈயெறும்பு அண்டாம எம்புலத்தை காத்தாயே, நீ அடையாத இன்பத்தை நான் அடைய செய்தாயே, பயிர்வாட்டம் அடையாமல் நீர்ப்பாய்ச்சும் உழவன் போல் என் முகவாட்டம் அடையாமல் என் தேவை புரிந்தவளே, காலமெல்லாம் எனக்கு நீ போதி மரமாக நிழல் தந்த கடலலை போல் உன் கால் தொட்டு தினம் வணங்கினாலும் பிழையில்லை. எழுதாமல் உனைவிடவா எழுத்தாளன் என்றானேன், எழுதாமல் உனைவிடவா எழுத்தாளன் என்றானேன். முக்தி பெற 300 நாள் என்னை தவக்கிடங்கில் வைத்தவளே, பனிக்குட தவக்கிடங்கில் வைத்தவளே, உன் உயிர்க்கொடியை கடன் தந்து என் வயிறு நிறைத்தவளே, எப்பாடு நான் பட்டு உன் கடனை அடைப்பேனோ? என் சிரிப்பில் நீ நனைந்து இன்பக் கண்ணீரால் என்னை நனைத்தாயே, என் வியப்பில் நீ மலைத்து உன் மனதுக்குள் பூ தொடுத்தாயே, என் வாசம் நீ மொய்த்து உன் வாசம் கண்டாயோ, என் ஸ்பரிசம் நீ தடவி எனையள்ளிக் கொண்டாயோ, உனக்கு என்னை பிடிக்கும் அளவை உன் இதழ் முத்தம் சொல்லிடுச்சு, உனையனுக்கு பிடிக்கும் அளவை இந்த கவிதை நடை சொல்லிடுச்சு, உன் நினைவு மட்டும் எந்தன் மனதை காலமெல்லாம் கொன்னுடுச்சு. சிப்பிக்குள்ளே பிறந்ததாலே முத்தின் பெருமை சிறந்தது, உன் கற்புக்குள்ளே பிறந்ததாலே எந்தன் பெருமை புரிந்தது. கல்லாக நான் பிறந்திருந்தால் உன் சிலையாக நான் இருந்திருப்பேன், மண்ணாக நான் பிறந்திருந்தால் உன் காலடி மண்ணாக நான் இருந்திருப்பேன். உன் மகனாக நான் பிறந்ததாலே tamil கவியாக இருக்கின்றேன், உன்னை கவிதையாக வடிக்கின்றேன்.